கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 2ஆம் அதிகாரத்திலே 20வது வசனம். மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டதின்படியே கேட்டு கண்ட எல்லாவற்றுக்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு திரும்பி போனார்கள் என்பது. எனது அருமை இறைமக்களே, இந்த அதிகாலையில் இந்த கிறிஸ்துமஸ் செய்தியை இந்த பிறப்பின் மாதத்திலே ஆண்டவருடைய பிறப்பை குறித்து ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக இந்த காணொலி மூலமாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாளிலே மேய்ப்பர்களுடைய அந்த நல்ல பண்பு, அவர்கள் செவி சாய்த்த அந்த நல்ல குணம், தேவதூதர்கள் சொன்ன உடனே அதை கேட்டு கீழ்ப்படிந்து அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி மகிழ்ச்சியோடு அவர்கள் தன்னுடைய பணிக்கு திரும்பினார்கள். இதைதான் லூக்கா நற்செய்தியாளர் 2ஆம் அதிகாரத்திலே 20வது வசனத்திலே இந்த வசனத்தை பதிவு செய்கிறார். இதுல நாம் இன்று நாளிலே பெற்றுக்கொள்ளுகிற சிந்தனை என்ன அப்படின்னா, மேய்ப்பர்களிடத்தில் இருந்த அந்த கீழ்ப்படிதல், அந்த குணம், அவர்கள் ஆண்டவரை துதித்த விதம், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? மேய்ப்பர்கள் படிப்பறிவில்லாதவர்கள், அழுக்கானவர்கள், கஷ்டத்திலே இருக்கிறவர்கள், வயல்வெளியில் வசிக்கிறவர்கள், ஞானம் இல்லாதவர்கள். இப்படி இருந்தும் தேவதூதர்கள் இயேசு பிறந்து விட்டார் என்ற அந்த செய்தி கேட்டவுடனே அப்படியே உள்வாங்கி வாழ்க்கையில அவர்கள் அதை கேட்டு பின்பற்றினதை பார்க்கிறோம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நாமும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், படிக்கிறோம். நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கக்கூடிய இந்த ஆண்டவருடைய பிறப்பிலே மேய்ப்பர்கள் செய்த அந்த குணத்தை இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது.
என்னதான் படித்திருந்தாலும் ஞானவான் இருந்தாலும் சொல்லப்படுகிற வசனங்கள், படிக்கிற காரியங்கள் எல்லாமே அதை நாம் இப்படி நடந்திருக்குமா, இது ஆகுமா, இது கூடுமா, அப்படியெல்லாம் ஒரு சந்தேகத்திலே தள்ளப்படுகிற காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மேய்ப்பர்கள் கீழ்ப்படிந்து செயல்படுத்தினார்கள், மனமுகுந்து ஏற்றுக்கொண்டார்கள் ஆண்டவருடைய பிறப்பை. இதே இந்த 2024 வருடத்தில் ஆண்டவருடைய பிறப்பை முழுமையாக ஏற்று விசுவாசித்து செயல்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.